பத்தினி தெய்வமடா அம்மா, உத்தமியாய் வாழ்ந்தவடா. இறைந்து மாதங்களா என்னை கருவில் சுமந்தவடா. அம்மா போல உலகத்தில கடவுள் ஏதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா. என் அம்மா போல உலகத்தில கடவுள் ஏதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா.
Small boss.
எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் கவிதை கோபால். நான் வந்து சினிமாவுக்கு எதுக்காண்டி வந்தேன்னா, ஒரு பாடலாசிரியர் ஆகலான்னு தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா பற்றி ஒரு சின்ன ஒரு சாங் ஒன்று எழுதி வச்சுருக்கேன். அந்த சாங் தான் போட போகிறேன். நல்லா இருக்கான்னு கேளுங்க. பத்தினி தெய்வமடா அம்மா, உத்தமியாய் வாழ்ந்தவடா. இறைந்து மாதங்களா என்னை கருவில் சுமந்தவடா. அம்மா போல உலகத்தில கடவுள் ஏதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா. என் அம்மா போல உலகத்தில கடவுள் ஏதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா. பள்ளிக்கூடம் போகும்போது கையை பிச்சை அனுப்புன, என்னை விட்டு போகும்போது கண்ணீர் விட்டு அழுகுன. ஆசைப்பட்ட அம்மா இந்த உலகத்தை மாத்துன. கண்ணீர் விட்டு அழுகுன்னு என்னை விட்டு பிரிஞ்சையாமா, கண்ணீர் விட்டு அழுகுன்னு என்னை விட்டு பிரிஞ்சையாம். அம்மா போல எங்க அம்மா போல உலகத்தில கடவுள் ஈதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா. தண்ணீரில விளையாடி என்ன நீய வளர்த்தம்மா, அம்மான்னு கூப்பிட்டாலே ஓடி நீ வருவம்மா. உனக்காக பட்டெழுதி நானே பழுறம்மா, என்னை விட்டு பிரிஞ்சதால தினமும் வாடுறம்மா. என்ன நீ பிரிஞ்சதால கண்கள் எல்லாம் அழுகுதம்மா. அம்மா போல எங்க அம்மா போல உலகத்தில கடவுள் நீதடா. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மா தானடா, எங்க அம்மா தானடா, எங்க அம்மா தானடா. நன்றி.
இப்போ நம்ம வீட்டுக்கு போய் இதை காட்டுறோம். ஏய் ராகுலே, ஏன் நினைக்கிறீங்க? உள்ள வாங்க. அம்மா இல்ல? ஹேய், என்ன எல்லாம் வந்துட்டீங்க? ஓ, தெரிஞ்சிச்சா? சரி வாங்க போய் அம்மாவோட விஷயத்த சொல்லலாம். மாமா, என்ன மாமா, ஏன் எல்லாம்? அம்மா எங்க? மாமா, மா, ஏன் அம்மா நிறைய வீட்டுல பார்த்துட்டு இருக்காங்க? மா, மா, மாமா, அம்மாக்கு என்னாச்சு? மாமா, தப்பு பண்ணிட்டேன் மாமா. காலையில போகும்போதே சொன்னாங்க, எனக்கு வழி அனுப்பும் போது கூட அவங்களுக்கு இருந்த நெஞ்சு வலியை மறைச்சு வச்சுட்டு அனுப்பிச்சிருக்காங்க மாமா. ஓ மாமா, மா, நீ இல்லைன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்? மா, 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 நீ இல்லைன்னா என்னம்மா பண்ணுவேன்? மாமா, அம்மாவை எழுப்புங்க மாமா, பயமா இருக்கு மாமா. நான் படிக்கணும், பட்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேம்மா. இன்னைக்கு பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது பார்க்க மாட்டியா? பட்டத்தை தானு வாங்க மாட்டியா? எனக்கு முத்தம் கொடுக்க மாட்டியா? எனக்கு யாருமா தெரியும்? மாமா, மாமா, நீங்க சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா. நீ சொன்ன அம்மா கேட்பாங்க மாமா. சொல்லு மாமா, அம்மா எழுந்திரிக்க சொல்லு மாமா, எனக்கு பயமா இருக்கு மாமா. சின்ன வயசுல இருந்து இந்த படிப்புக்காக தானே ரோட்ல போய் கார வேலை செஞ்சது, விறகு வெட்டினது எல்லாமே என் படிப்புக்கு தானே மாமா. அந்த படிப்பு நான் வாங்கின பட்டம். மா, நீ இல்லாம எனக்கு இது எதுக்குமா? வேணாம் அம்மா, அம்மா எழுந்திருமா. அம்மா, மாமா, ஏய் திலீப் சொல்றா, என்னடா ஆச்சு அம்மாவுக்கு? நீங்களா இருந்தீங்களேடா, உங்களை நம்பி தானே விட்டு போனேன். நன்றி.
ஜனனி, எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு. உனக்கு அப்படி இல்லையா? உன் கண்ணு பார்க்காம இருக்க முடியல. அவ்வளோ அழகு. Love you. ஆமா.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா என் தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்சா, நானா பாடலையே நீதான் பாட வச்சா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா.
Small boss.